அமர்வு தொடங்க.
ஐயா அவர்களுக்கு நன்றி. ஆஹ் ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம் என்று திருமந்திர நூலை நமக்கு கண் முன்னே நிறுத்தினார் ஐயா அவர்கள். இணைப்பில் உள்ள அனைவரும் இன்றே திருமந்திரம் நூலை வாங்கி படிப்பார்கள் என்ற மகிழ்ச்சி இருக்கிறது. ஔவை கூறிய மானம் குலம் கல்வி உண்மை அறிவுடைமை தானம் தம முயற்சி தாளாண்மை தேனின் கசி வந்திட பத்தும் பறந்து போகும் என்ற ஒரு கருத்தை ஐயா அவர்கள் மிக அருமையாக பதிவிட்டிருந்தார். ஐயா அவர்களுக்கு, கவிஞர் ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்த அமர்வாக நகரவை பெண்கள் மேல்நிலைப்பள்ளி முதுகலை தமிழாசிரியர் அம்மா மா தன்னிஸ் தன்சியா அம்மா அவர்கள் கவிஞர் வைரமுத்து அவர்கள் எழுதிய திருத்தி எழுதிய தீர்ப்புகள் என்ற நூலுக்கு பதிப்புரை வழங்க மதிப்புரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம். தொடங்கலாம்.
அம்மா, உங்களுடைய ஓரியை ஓரியை அடைத்து வைத்துள்ளீர்கள்.
உங்கள்
ஓரியை விலக்கி விடவும். ஸ்பீக்கரா? நல்லதுங்க.
நன்றி.
நன்றி. இளந்தமிழர் பேரவை மற்றும் ஏடி இந்து கல்லூரி நாக தமிழ்துறை நாகர்கோயில் இணைந்து நடத்தும் புத்தக மதிப்புரை இணைய வழி தொடர் நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் இன்றைய நிகழ்வில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் முத்தான முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு மிகவும் பிடித்த கவிஞர் முதல் மகாகவி பாரதியார். அடுத்தபடியாக நான் அதிகம் விரும்பி விரும்பி படிக்கக்கூடிய கவிதைகள் என்றால் கவிப்பேரரசு உம் வைரமுத்து ஐயா அவர்களுடையதுதான். இவர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய திருத்தி எழுதிய தீர்ப்புகள், இவர் தன்னுடைய இருபத்தைந்தாவது அகவையில் இரண்டாவது பதிப்பாக இந்த நூலை எழுதுகிறார், வெளியிடுகிறார். ஆனா இந்த நூல் பாத்தீங்கன்னா இந்த நூல்ல இருக்கக்கூடிய அந்த கருத்து செறிவு அப்படிங்கிறது ஒரு கவிஞன் பல ஆண்டுகளாக பல ஒரு குறைந்தபட்சம் ஒரு இருபத்தைந்து நூல்களை எழுதி இருபத்தி ஆறாவது நூலாக வெளியிடக்கூடிய நூலில் இருக்கக்கூடிய அந்த அனுபவ அறிவு, கருத்து செறிவு, ஒரு சமுதாயத்தின் மீது இருக்கக்கூடிய பற்றுதல் அப்படிங்கிறது ரொம்ப அருமையா ரொம்ப அழகா எடுத்து எழுத்தோவியமாக நம் கண்முன்னியை காட்சிப்படுத்தி இருக்கிறார் நம்ம கவிஞர் இந்த திருத்தி எழுதிய தீர்ப்புகள் அப்படிங்கிற இந்த நூல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் பதிப்பாக வெளிவந்ததுங்க ஐயா. இதில் இந்த நூல்ல பாத்தீங்கன்னா நாற்பத்தி மூன்று தலைப்புகள்ல கவிதைகள் இருக்குது. மொழியின் மீது கொண்ட காதல், கவிஞனுக்கு சமூகத்தின் மீது கொண்டுள்ள அக்கறை, இவற்றினுடைய பரிணாமம் தான் இந்த கவிதையின் ஒரு தொகுப்பு அப்படின்னு நான் சொல்லுவேன். திருத்தி எழுதிய தீர்ப்புகள் இதுல பாத்தீங்கன்னா சொல்லிட்டு சமுதாயத்தினுடைய அக்கறை இது எல்லாத்துக்கும் மேலாக அதிகமா சொல்லப்பட்டிருக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா பெண்களுடைய நிலை ரொம்ப அழகா, பெண் சுதந்திரம் எப்படி இருக்கணும், பெண்ணுடைய உரிமை எப்படிகள் எப்படி வழங்கணும், பெண்ணியம் சார்ந்த கருத்துக்களை இப்ப சமுதாயத்துல பெண்ணியம் சார்ந்தது எப்படி இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப அழகா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்ப ஒன்பதாம் ஆண்டு முதன் முதலாக பதிப்பில் வந்திருக்கக்கூடிய நூல் இது. இன்னும் எத்தனை ஆண்டுகள் கடந்தாலும் இது எப்பொழுதுமே எவர்கிரீன் சொல்ற மாதிரிதான் இந்த புத்தகம். இதுல பாத்தீங்கன்னா திருத்தி எழுதிய தீர்ப்புகள் அப்படிங்கிற தலைப்பிலேயே முதல் கவிதையை சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படி அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மரபு கவிதை புது கவிதை, இதுதான் நான் எழுதக்கூடிய தீர்ப்பு. என்ன மரபு கவிதை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, யாப்பினுடைய இலக்கணங்களுக்கு உட்பட்டு படித்தவர்களுக்கு மட்டுமே புரியக்கூடிய அளவில் எழுதக்கூடிய கவிதைகள் தான் மரபு கவிதைகள். புது கவிதைகள்லாம் நம்ம நிறைய விளக்கங்கள் சொல்லலாம். பாவேந்தர் பாரதிதாசன் சொல்லியிருக்கார், உள்ளத்து உள்ளது கவிதை, இன்ப உணர்வெடுப்பது கவிதை, தெள்ள தெளிந்த தமிழில் உண்மை தெளிந்துரைப்பது கவிதை அப்படின்னு பாவேந்தர் பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. சுருங்க சொல்லி விளங்க வைத்தல்னு சொல்லி புது கவிதைக்கு நம்ம எவ்வளவோ விளக்கங்கள் சொல்லலாம். நம் கவிஞர் வைரமுத்து ஐயா அவர்கள் எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க. மரபு கவிதைகள் மண்ணில் இருந்தாலும் விண்ணையே பார்த்து கொண்டிருக்கும் மலர் வர்க்கங்கள். மரபு கவிதைகள் மண்ணில் இருந்தாலும் விண்ணையே பார்த்து கொண்டிருக்கும் மலர் வர்க்கங்கள். புது கவிதைகளோ விண்ணில் இருந்தாலும் மண்ணையே பார்த்திருக்கும் சூரிய சந்திரர்கள். என்ன சூரியனுமாகவும் சந்திரனாகவும் விளங்கக்கூடிய அப்படி ஜொலிச்சிட்டு இருக்காங்க புது கவிதைகள். காரணம் என்ன? எல்லோருக்கும் புரிய ஹம் கவிராஜன் கதை என்று ஒரு நூலையே தொகுத்து எழுதியிருக்கிறாரு. இருந்தாலும் இந்த திருத்தி எழுதிய தீர்ப்புகள்லையும் மகாகவிக்காக ஒரு கவிதையும் எழுதியிருக்காரு. அதுலயும் இன்னும் அழகா சொல்லியிருக்காரு. அடுத்து புது கவிதையை பத்தி என்ன சொல்றாங்க? மரபு கவிதைகள் ஜாதகங்கள், புது கவிதைகளோ முகவரிகள். பழமையை ஆராதிக்கின்ற ஜாதகங்களாகவே மரபு கவிதைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் புது கவிதைகளோ முகவரிகளாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இன்னும் எத்தனை நாட்கள் தான் நம்ம யாப்பின் அரியாசனத்தில் கொலுவிருப்பதால் மட்டுமே செத்த வார்த்தைகளுக்கு வெண் சாமரங்கள் வீச முடியாது. இதைய மரபு கவிதையை சொல்றாங்க. செத்த வார்த்தைகள் அப்படின்னு எதை சொல்லியிருக்காங்கன்னு, யாப்பு அப்படிங்கிற ஒரு இலக்கண வரன்முறைக்கு அப்பாற்பட்டு அந்த இல இலக்கண வரன்முறைக்கு உள்ள இருப்பதால் மட்டுமே இது வந்து அரியணை ஏறி உட்கார்ந்தா அதுக்கு ஒரு உயிர் கெடுத்து விடாது. ஆனால் அது மறுபடியும் சொல்றாரு பாருங்க, குருவிகள் தொலைக்காட்சி கோபுரத்தில் கூடு கட்டுவதால் மட்டுமே திரையிலும் கூட தெரியுமா என்ன? தொலைக்காட்சி கோபுரத்துல போய் குருவி கூடு கட்டிருச்சுன்னா தொலைக்காட்சியில தெரிஞ்சிருமா? என்ன சொல்ல வர்றாரு? படித்தவர்களுக்கு மட்டும் விளங்கினால் போதுமா கவிதைகள்? கவிதை அப்படிங்கிறது ஒரு சமுதாயத்தின் இன்றைய நிலையை எடுத்து காட்டக்கூடிய உள்ளங்கை நெல்லிக்கனி போல் இருக்கக்கூடிய, அடுத்தது காட்டும் பளிங்கு போல் இருக்கக்கூடிய கண்ணாடி, கால கண்ணாடி. அந்த கால கண்ணாடியை போய் மரபுகளை யாப்பு இலக்கணம் சொல்லி உள்ள எடுத்து வச்சுட்டு இருந்தீங்கன்னா யாருக்கு புரியும்? படிச்சவங்களுக்கு மட்டும் புரிஞ்சா போதுமா நம் கவிதைகள் அப்படின்னு சொல்லிட்டு புது கவிதைகள் தான் தீர்ப்புகள் சொல்லி சொல்றாரு. முல்லை முள்ளால் எடுப்பது முன்னோர் வழிதான், ஆனால் கண்ணுக்குள் விழுந்த முள்ளுக்கு அந்த பழைய தத்துவம் பயன்படுமா? சரிப்பா, யாப்பு கொண்டு எழு எழுதக்கூடிய கவிதைகள் உண்டுதான், அதுக்கு நம்ம வந்து எப்பவுமே தலைவணங்குதல் வேண்டும். ஆனால் இன்னும் அந்த பழமையையே பிடித்து கொண்டிருந்தால், படித்தவர்களுக்கு மட்டும் புரியும்படியாக கவிதைகள் எழுதி கொண்டிருந்தால், முல்லை முள்ளால் எடுப்பது முன்னோர் வழிதான். ஆனால் கண்ணுக்குள் விழுந் கண்ணுக்குள் விழுந்தால் முள்ளுக்கு அந்த பழைய தத்துவம் பயன்படுமா? முடியாது. கண்ணுக்குள்ள இருக்கிறத நம்ம பார்த்துதான் எடுக்கணும். அப்ப காலத்திற்கு தகுந்தாற் போல ஏற்படக்கூடிய இலக்கிய மாற்றங்களை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பொய்க்கு எப்போதும் முரசடித்தே பழக்கம், உண்மை எப்போதும் புல்லாங்கல் வாசிப்பதே வழக்கம். சூரியன் கூட கிழக்கு மேற்கென்னும் யாப்பிற்கு கட்டுப்பட்டேதான் கிரகண கவிதைகளை கிறுக்கி வருகிறது. அப்படி கூட நாங்கள் அவதிப்படுவதில்லை. எங்கு உதித்தால் வெளிச்சம் எல்லாருக்கும் கிட்டும் என்று திசைகளை நாங்களே தீர்மானித்து உதிப்போம். புதுக்கவிஞர்கள் பேசுகிறார்கள், எங்கு உதித்தால் வெளிச்சம் எல்லோருக்கும் கிட்டும். நான் சொல்ல வர்றேன், என்னுடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நான் சொல்றேன். எப்படி சொன்னா அனைவருக்கும் புரியுமோ அதை போல நான் சொல்வேன். அதுதான், அதை நாங்களே தான் தீர்மானித்துக்கிறோம். இந்த யாப்பு என்ற இலக்கணங்கள் தீர்மானிப்பதல்ல. மறுபடியும் சொல்றாரு, விமர்சனம் வீசும் கணைகளால் எப்படி எமக்கு காயங்கள் இல்லையோ அப்படியே சொரியும் பூ அது சொரியும் பூக்களாலும் எமக்கு புலாங்கிதங்கள் இல்லை. இதுவரை நம் சமூகத்தின் ஊமை விசாரணையில் உரைக்கப்பட்டதெல்லாம் சட்டங்களையே சட்டங்களையே தண்டிக்க இவை திருத்தி எழுதிய தீர்ப்பு கவிதையிலேயே சொல்லிட்டாரு. நான் உள்ள சொல்றேன், நச்சுன்னு ஆணி மாதிரி நானு பதிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இனி இந்த தீர்ப்புகளே சாசுவமான சட்டம் இயற்றும், நல்ல சரியான சட்டத்தை இயற்ற இயற்றக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இது முதல் கவிதையாக இருக்குது. அடுத்து பெண் சுதந்திரம், பெண் உரிமை, பெண்ணியம் சார்ந்த கருத்துக்களை எல்லாம் வித்தியாச அன்னங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தொன்ம கவிதைகளாக சொல்லியிருக்கிறாங்க. வித்தியாச அன்னங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சில கவிதைகள் தான் எனக்கு பேசுறதுக்கு நேரம் கிடைக்கும். ஏன்னா இது இது இந்த தலைப்பு மட்டும் நான் திருத்தி எழுதிய தீர்ப்புகள் மட்டும் எழுத்துனா எனக்கு இரண்டு மணி நேரம் கூட பத்தாது. அதனால் ஒரு சில கவிதைகளை மட்டும் நான் எடுத்து முத்தாய்ப்பாக எடுத்து சொல்ல இருக்கிறேன். வித்தியாச அன்னங்கள் என்ற கவிதை தொகுப்பு, அந்த கவிதையை பார்த்தீங்கன்னா தொன்மங்களை உள்ள கொண்டு வந்து எவ்வளவு அழகா ஒரு கவிஞர் எடுத்து சொல்றாரு. மக்களுக்கு இதுக்கு மேல எடுத்து சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. பாவம் மனைவி இந்த இல்லற கிரிக்கெட்டில் கட்டில் அறைக்கும் சமையல் அறைக்கும் ரன்கள் எடுத்தே ரணமாய் போனாள். இந்த இன்னும் ஆண்களுக்கு ஏன் புரியவில்லை? மனைவியின் புன்னகை திருவோட்டையும் ஒரு மகுடமாய் மாற்றிவிடும், அவள் கண்ணீரோ மகுடத்தையும் ஒரு திருவோடாய் மாற்றிவிடும். ஒரு பெண் அப்படிங்கிறவளுக்கு அவளுடைய கண்ணீருக்கு அவ்வளவு வலிமை இருக்கு. பெண்ணினுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கணும். பாவம் மனைவி இல்லற கிரிக்கெட்டில் சமையல் அறைக்கும் கட்டில் அறைக்கும் ரன்கள் எடுத்தே ரணமாய் போனாள். இதுக்கு மேல ஒரு இல்லத்தரசிகளினுடைய வழியை சொல்வதற்கு வேற எந்த கவிஞனும் தேவையில்லை. அடுத்து பாருங்க, அந்த கல்யாண துறவு பூண்டு, அதாவது திருமணத்திற்கு பின் பெண்களுடைய நிலை துஷ்யந்த மயக்கத்தில் துன்பம் வருது பாருங்க. துஷ்யந்த மயக்கத்தில் முதலில் பூட்டிய மோதிரமே விலங்காய் மாறும் விசித்திரம் கண்டு விசும்பிக் கொண்டும் இன்னும் நம்மிடை எத்தனை சகுந்தலைகள். துஷ்யந்தன் மோதிரம் அணிஞ்சிட்டா அப்பா நம்மளுக்கு திருமணம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் எல்லாம் வர்றாங்க. ஆனால் அந்த இப்பொழுது இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில், தற்போது கொஞ்சம் கால மாற்றங்கள் கொஞ்சம் பெண் திருமணத்துக்கு பிறகு பெண்களுக்கு சுதந்திரம் எல்லாம் வழங்கி கொண்டுதான் இருக்கிறாங்க. ஆனா ஆசிரியர் எழுதிய, அந்த கவிஞர் எழுதிய காலகட்டத்தில் இருந்த நிலைமையை இந்த புத்தகத்தில் அடுத்தது காட்டும் பளிங்கு போல எடுத்து சொல்லியிருக்கு. அடுத்து பாருங்க, முதிர் கன்னிகளுடைய நிலைமையை சொல்றாங்க. அதற்கு தொன்மத்திலிருந்து மணிமேகலை எடுக்கிறார். கல்யாண துறவு பூண்டு பெற்றோருக்கு முதல் தேதி அரசு அமுத சுரபிகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் இன்னும் நம்மிட எத்தனை மணிமேகலைகள். திருமணம் செய்யாமலேயே பெற்றோர்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ முதிர்கன்னிகள் நம் நாட்டில் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். கடைசியில சொல்றாரு, இதுக்கு இதுக்கு முன்னாடி நிறைய சொல்லிட்டாரு. அகலிகையை சொல்லியிருக்கிறாங்க, கல்லெல்லாம் சிற்பமான பூமியில்தான் சிற்பம் போன்ற செல்வியர் எல்லாம் கல்லாகி காலம் கழித்தார்களே. அகலிகையினுடைய துன்பத்தை கொண்டு வர்றாரு. கடைசியா சொல்றாரு, கொடிகள் தாம் நீங்கள், அவருடைய கருத்தை சொல்றாரு, பெண்களே கொடிகள் தாம் நீங்கள், கொம்பினை தேடி காற்றில் அலையும் காட்டு கொடியல்ல, இந்நாட்டின் தேசிய கொடி என்று தெரியப்படுத்துங்கள். அல்லிகளாம் நீங்கள், அல்லிகள் தாம் சந்திர வெளிச்சத்தை நம்பியல்ல, உங்கள் மகரந்தத்தின் கணத்திலேயே மலர்ந்து விடுவீர்கள். அன்னங்கள் தாம் நீங்கள், அன்னங்கள் தாம், ஆனால் பாலில் இருந்து தண்ணீரை இல்ல, விஷத்தையே பிரித்தெடுக்கும் வித்தியாச அன்னங்கள். நச்சுன்னு சொல்லியிருக்காரு பாருங்க கடைசியா பெண்களுடைய எவ்வளவு ஒரு அறிவு கூர்மை. அன்னங்கள் தான் பாலில் இருந்து தண்ணீரை அல்ல, நீங்கள் விஷத்தையே மாற்றி பிரித்தெடுக்கக்கூடிய வித்தியாச அன்னங்கள். பெண்களே வாங்க, சுதந்திரம் பெற்று வெளியே வாங்க அப்படின்னு சொல்லி இந்த பெண்களுடைய நிலைமையை ரொம்ப அழகா ஒவ்வொரு பெண்ணுடைய நிலைமையையும் ஒவ்வொரு தொன்மத்தினுடைய தொன்மங்களை கொண்டு வந்து இந்த கவிதையை நிறைவு பெற்றிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா, சரி இவ்வளவு சொல்றாரு, காதலை பத்தியும் இடையில அழகா எடுத்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்ற, ஒப்பந்தம் அப்படிங்கிற ஒரு கவிதையில, எனக்கு சம்மதமே, நீ மலையாய் இரு மாலையாய் இருப்பின் அதில் நான் மலராய் மட்டும் இருக்க மட்டுமல்ல, நீ பாலையாய் இருப்பின் நான் மணலாய் கிடக்கவும். இன்பத்தில் மட்டும் உடன் இருக்க மாட்டேன். உண்மையான காதல் அப்படிங்கிறது இன்பத்தில் மட்டுமல்ல துன்பத்திலும் கூட நான் உடன் இருப்பேன் அப்படிங்கிறத எடுத்து அழகா இடையிடையே சின்ன சின்ன ஒரு பெரிய பெரிய நெருப்பு பொறிகளுக்கு இடையே சிறு சிறு சிற்று ஓடைகள் மாதிரி இந்த காதல் கவிதைகளும் இடையில வந்துட்டு இருக்கு கவிதை தொகுப்பு. அடுத்து சமூக அக்கறையை அடு ரொம்ப அழகா ஒரே கவிதையில ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. ஆஹ் வெயில் மறைவு பிரதேசங்கள், சுதந்திர வெளிச்சம், அதாவது மேல்தட்டு வர்க்க மக்கள் எப்படி இருக்காங்க, அடித்தட்டு மக்கள் அடித்தட்டு வர்க்க மக்கள் இன்னும் எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கறத இருக்காங்க. சுதந்திர வெளிச்சம் சேரியில் விழாமல் மாளிகை நிழலே நிழல்களை மறைத்து விட்டன.
அடித்தட்டு மக்களிடமும் திறமையுள்ள பல மனிதர்கள் இருக்கிறாங்க. ஆனா எங்கு சென்றாலும் அந்த மேல்தட்டு வர்க்கம் அப்படிங்கிறது பணம் அப்படிங்கிற ஒன்னை காட்டி ஆஹ் கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய உண்மையான திறமை கொண்ட பல திறனாளிகளுடைய திறமைகளை வெளிக்கொணர விடாமல் அந்த பணம் எப்படிங்கிறது மறைச்சிருது மறைச்சிருது அப்படிங்கிறது இந்த வெயில் மறைவு பிரதேசங்கள் அப்படிங்கிற ஒரு கவிதையில சொல்லியிருக்காரு. சமூக அக்கறை அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா உறக்கம் களைவதற்கோ மயக்கம் தெளிவதற்கோ அப்படிங்கிற ஒரு தலைப்புல சொல்லியிருக்காரு. சுதந்திரத்தை பற்றி, சரிப்பா நம்ம சுதந்திரம் வாங்கிட்டோம். ஒரு கவிஞர் அழகா சொன்னாரு, இரவில் வாங்கினோம் விடியவே இல்லை அப்படின்னு. அந்த சுருக்கமா சொன்ன துளிப்பாவை ரொம்ப அழகா ரொம்ப பெரிய நீண்ட நெடும் கவிதையா நம்ம கவிஞர் வைரமுத்து ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. பாரத தேவி சுகந்தானா பேசுறாரு, தேவி கிட்ட பேசுற மாதிரி, பாரத மாதாட்ட பேசுற மாதிரி. எழு, நீ கிடப்பது என்ன, உறக்கத்திலா மயக்கத்திலா? பார், போராட்ட மரபரின் சுடலையில் பற்ற வைத்த சுதந்திர தீபத்தில் சீமான் மகன்கள் சிகர பற்ற வைப்பதை. சுதந்திரம் வாங்கிட்டோம் சந்தோஷமா இருக்கிறியா? நீ உறக்கத்தில் இருக்கிறியா இல்ல மயக்கத்தில் இருக்கிறியா? உண்மையை பாரு, கொஞ்சம் சமுதாயத்தை கொஞ்சம் எட்டிப்பாரு. என் சுதந்திர சீதை மீட்பின் பின்னும் சிறை இருக்கிறார்கள். எத்தனையோ பெண்கள் இன்னுமே பல கொடுமைகளை அனுபவித்துக் கொண்டு சீதை மீட்பின் பின்னும் இன்னும் சிறையில் தான் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அழகா குடும்பத்தையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. அசோகவனத்தில் அல்ல, யாரோ சிலரின் அன்பு புறத்தில். என்ன சுதந்திரம் இந்த சுதந்திரம்? அப்பனின் திருவோட்டை புத்துணர்ச்சி இது புதுப்பித்து தந்தது. என்ன செய்ததாம் இந்த சுதந்திரம்? அப்பா திருவோடு வச்சுட்டு இருந்தாரு, சுதந்திரம் வாங்கியாச்சு, பையனுக்கு அந்த திருவோட்டை புதுசா புதுப்பிச்சு தந்திருக்காங்க, அவ்வளவுதான். மற்றபடி வேற எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆங்கிலேயரிடம் அந்நியப்பட்டு கிடக்கும், அடிமைப்பட்டு கிடக்கும் போதும் நம்ம எப்படி இருந்தோமோ அதே போலதான் பல நேரங்கள்ல இப்ப இருக்கோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். நம் தேசத்திலே அடிமை, நம்ம தேசத்திலேயே நம்ம அடிமைப்பட்டிருக்கோம். அப்ப வந்து அந்நியர்கிட்ட அடிமைப்பட்டு இருந்தோம், இப்ப நம்முடைய நம் இந்தியர்களிடமே இந்தியர்கள் அடிமைப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இந்த கவிதையில சொல்லியிருக்காரு. என் தேசத்திற்குள் வந்த சுதந்திரம் உண்மையின் ஆடைகளை உடுத்த வந்த பொய்யோ, எதிர்கால புறா பிடிக்க ஓ ஒட்டடையில்லா ஒட்டடையில் பின்னிய கண்ணியோ. சுதந்திரம் என்பது அரசியல் சாசனத்தின் அச்சடித்த எழுத்தல்ல, அது தேடி கிடைக்காத தேவாமிர்தம் அல்ல, மானுட காதலின் மா மானுட கடலின் மனிதாமிர்தம். ஆனால் பல்லக்கு போட மட்டும் முதலாளித்துவம் போட்ட ஒற்றையடி பாதையிலே ஓடுமா இந்த தேர்? பாரத தேவி, நீ கிடப்பதென்ன, உறக்கத்திலா மயக்கத்திலா? உறக்கம்தான் என்றவர்கள் உன்னை துயிலெழுப்புவதாய் தாலாட்டு பாடினர், தாமும் உறங்கினர். உன்னைய கொஞ்சம் பேரு சமுதாயத்துல அக்கறை இருக்கக்கூடிய கொஞ்சம் பேர் கொஞ்சம் ஆக்ரோஷமா எழுதுறாங்க, முன்னாடி வர்றாங்க, போராட்டங்கள் நடத்துறாங்க. ஆனா அது வெற்று போராட்டங்களா போய்விடுது.
உறக்கம்தான் என்பவர்கள் உயிரெழுப்புவதாய் தாலாட்டு பாடி உன்னை தாலாட்டு பாடி தாமும் உறங்குகின்றனர். மயக்கம்தான் என்பவர்கள் உன் மயக்கம் தெளிவிப்பதாய் உன் முகத்தில் சாராயம் தெளித்தனர், தாமும் மயங்கினர். உன்னை மயக்கத்தில் இருக்கிற தண்ணி தெளிச்சு எழுப்பி விடுறதுக்கு பதிலா சாராயத்தில் உன்னை தெளித்து உன் மயக்கத்தை போக்குவேன் என்று அவர்களும் மயங்கி கிடக்கின்றனர். எனக்கு தெரியும், உன் முகத்தில் இரத்த துளிகள் தெறிக்கும் வரைக்கும் உன் உறக்கம் களைவதாவது மயக்கம் தெளிவதாவது. அது வரைக்கும் பசி மயக்கத்தில் படுத்து கிடக்கும் பாரத தோழனை உன் தேசிய கீதத்துக்கு நிற்க வேண்டும் என்று நிர்பந்திக்காதே. எவ்வளவாவது கவிஞன் கையில் இருப்பது எழுத்தாணி அல்லாது, அது கவிஞன் கையில் இருக்கக்கூடிய சமுதாயத்தினுடைய நிலையை எடுத்து சொல்லக்கூடிய கால கண்ணாடி. அதுதான் எவ்வளவு அழகா கடைசியா சொல்றாங்க பாருங்க. இந்த இப்படி நீ உன்னுடைய மயக்கம், நீ சுதந்திரம், உண்மையான சுதந்திரம் கிடை கிடைக்கும் வரை பசியில பல மக்கள் வந்து இன்னுமே அடித்தட்டு வர்க்கம் இன்னும் நிறைய இருக்கு. அப்படி பசி மயக்கத்தில் கிடப்பவனை வந்து தேசிய கீதத்திற்காக எழுந்து நிற்க வேண்டும் என்று நிர்பந்திக்காதே. இதுக்கு மேல ஒரு கவிஞன் இந்த சுதந்திரத்தை பத்தி எப்படியா சொல்ல முடியும்? ரொம்ப அழகா இதுல சொல்லியிருக்காரு. அடுத்ததுல பாத்தீங்கன்னா இந்த சுதந்திரத்தின் பொருள் என்ன அப்படிங்கறத இந்த இதுல சொல்லிட்டாங்க. அடுத்து பாரதி பாரதி பத்தி சொல்றாரு. பாரதி செய்த புரட்சியை அழகா ஒரு கவிதையில சொல்றாரு. நான் முன்னாடியே சொல்லிட்டேன், பாரதியாருக்காகவே மகாகவி பாரதியாருக்கு, ஏன்னா புதுக்கவிதையினுடைய தந்தை அல்லவா, தமிழின் புதுக்கவிதையின் தந்தை அல்லவா, அவருக்காகவே கவிராஜன் கதை என்ற தொகுப்பையே வெளியிட்டாரு. அதுல அதுக்கு முன்னாடி இதை திருத்தி எழுதிய தீர்ப்புகள்ல அழகா ஒரு பாரதி நினைக்கப்படுகிறான் என்ற தலைப்புல சொல்றாரு. அவனை நான் ஆராதிக்கிறேன். கவிதை பாரதியார் வருவதற்கு முன்னாடி கவிதை அப்படிங்கிறது எப்படி இருந்தது, பாரதி வந்த பிறகு கவிதை அப்படிங்கிறது எப்படி மாறி இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப அழகா இந்த கவிதையில சொல்றாரு. அவனை நான் ஆராதிக்கிறேன். கவிதை நிலாமுற்ற விளையாட்டின் நேர்முக வர்ணனையாய் நிலவிய போது அவன்தான் அதை பாமர ஏழையின் பசி விண்ணப்பம் எழுத பயன்படுத்தினான். நிலாமுற்றத்துல ரொம்ப அழகா இருக்கக்கூடிய வர்ணனைகள் உலா அது இதுன்னு பாடிட்டு இருக்கும் போது மரபு கவிஞர்கள் அப்படின்லாம் பாடிட்டு இருந்தாங்க. ஆனால் என் பாரதி வந்தார், பரம ஏழையின் பசி விண்ணப்பம் எழுத தன்னுடைய எழுத்தாணியை எழுதுகோலை கவிதையை பயன்படுத்தினான். ஜமீன்தாரர்களின் வெற்றில் எச்ச வெற்றிலை எச்சில் பற்றிய வெண்பாக்கள், ராஜாக்களின் ராத்திரி ரா ராஜ்யத்திற்கான தேசிய கீதங்கள், முதலாளிகளின் முதுகு சொரியும் எழுத்தாணிகளாய் கிடந்த அந்த மரபு கவிதைகள் பாரதி வந்த பிறகு எப்படி மாறுது? பிரபுக்களின் கட்டு பிரபுக்களின் கட்டில் சத்தத்திற்கும் பா பாலுக்களும் பிள்ளையின் தொட்டில் சத்தத்திற்கும் சிலேடை பாடிய சிருங்கார கவிகள். ஓ, இத்தனை திரைகள் தொங்கும் ராஜ வாசல் தாண்டி அவன்தான் கவிதையை தெருவுக்கு கைப்பிடித்து கூட்டி வந்தான். அங்க அவன்தான்ங்கிறது மகாகவியை சொல்றாரு. இப்படி இதுதான் எழுதணும் அதுதான் எழுதணும் இல்லை, எனக்கு பொருள் கிடைக்கணும், மரபு கவிதையை பாடி நான் அந்த ராஜா கிட்ட போய் ஆஹா ஓகோன்னு சொல்லி பாடி நான் பொருள் வாங்குறேன் அப்படின்னு எத்தனையோ கவிஞர்கள் இருந்தாங்க. பாரதி வந்தான், கவிதையை தெருவுக்கு கைப்பிடித்து கூட்டி வந்தான், அதனால்தான் நான் அவனை ஆராதிக்கிறேன். கவிராயரின் காம காமக்கினி பட்டுப்பட்டு பட்டுப்பட்டு கருகி கிடந்தது கவிதை பிருந்தாவனம். அவன் வந்தான், அவன் பேனாவின் தீண்டுதலில் அல்லிகள் என்ன சுள்ளிகளும் பூப்பித்தன. அவன் புலமையை நினைத்தால் புல்லரிக்கிறது. சொல்றாரு, கவிதை களிமண் பிசைந்து கவிராயரெல்லாம் கல்மந்தை செய்கையில் அவள் தானே அவன் தானே அடிமை இந்தியனுக்கு அகல்கள் அகல் விளக்கு செஞ்சு ஒவ்வொரு இந்தியன் வீட்டிலும் அந்த வெளிச்சம் கொண்டு வரணும். அதாவது எதையோ எழுத வேண்டாம், நம் நாட்டினுடைய நிலைமையை எழுது, நம் நாட்டினுடைய நிலைமையை எழுது. அக்னி குஞ்சொன்று கண்டேன், அதை ஆங்கோர் காட்டிலே பொஞ்சடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, தளல் வீரத்தில் மூப்பென்றும் கொஞ்சென்றும் வந்தோம். எங்கேயோ போய் சின்ன சுதந்திரம் என்றும் தீயை ஒரு சின்ன கலல்ல போடு, பெரிய ஒரு சூறாவளியாக மாறி எல்லாமே அழிஞ்சிரும். நம்மளுக்கு சுதந்திரம் வேணும், அடிமைங்கிறது அழியணும்னு சொல்லி மகாகவி எப்படி கொதித்தெழுந்தானோ அதுக்காக அதனால அவரை ஆதாரிக்கிறேன் ஆராதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கவிஞர் சொல்றாரு. விடுதலை பெற்றதாய் வீர பெண்களை கும்மியன்றோ அவன் கொட்ட சொன்னான். மகாகவி கும்மியடி பெண் கும்மியடி பெண்ணே கும்மியடின்னு சொல்லி பாடினார் இல்லையா? பெண்ணின் கைகளில் வளையல்களோடு விலங்குகளையும் பூட்டி இரு பூட்டி இருக்கும் ஒரு பொய் சமூகத்தில் ஆவேச கும்மி அடிப்பது. இப்ப சொல்ற தற்போதைய நிலைமை சொல்றாரு, இப்படி பெண்ணுடைய கையில விலங்கு பூட்டியிருக்காங்களே, நாங்க எப்படியா கும்மி அடிக்கிறது? இங்கு நாம் விழிக்க வேண்டும் என்றவன் பாரதி கனவு கண்டான். இங்கு நாம் விழிக்க வேண்டும் என்று பாரதி கனவு கண்டான். இங்கோ பாரதி மீசை வைத்த வயது பதினெட்டா இருபத்தி எட்டா என்னும் பட்டிமன்றம் தான் இன்னும் நடக்கிறது. அவன் கண்ட கனவு சுருங்கி சுருங்கி கையடக்க பதிவாக பதிப்பாய் காட்சியளிக்கிறது. பாரதி கவிதைகள் சொல்லி இப்ப சூட வந்துருச்சு புத்தகம், இவ்வளவு சிறுச பதிப்பா கொண்டு வந்துட்டாங்க. எத்தனை கனவுகள்! அந்த புத்தகத்தை வாங்கி படித்து பாருங்கள் அனைவருமே. காக்கையும் குருவியும் தன் ஜாதி என்றவன் தமிழ் பாட்டு எழுதினான். தம் போல் பகுத்துண்டு வாழும் பண்பில்லாமையால் காக்கையும் குருவியும் மனிதனை இப்போது மறுதளிக்கின்றன. காக்கையும் குருவியும் பகுத்துண்டு வாழும் பண்பு இவனுக்கு இல்ல, மனிதனை என் கூட சேர்க்காத, அவனை நாங்க மறுதளிக்கிறோம் அப்படின்னு அவங்க ஒதுக்கி வைக்கிறீர்களா காக்கையும் குருவிகளும். ஒரு நாள் அவன் வரிகளுக்கு வாழ்க்கையே உரை எழுதும். மகாகவியினுடைய வரிகள் உயிர் உயிர்த்தெழும் அன்றுதான் கவிதையின் எழுத்து கௌரவம் பெறும் அப்படின்னு பாரதியாரை பத்தி எழுதிட்டு. சரி, பாரதிதாசன் புரட்சி கவிஞரை எழுதணும் இல்லையா, அவருக்காகவும் ஒரு கவிதை எழுதியிருக்கிறாரு. பாரதிதாசன் ஒரு பார்வை என்ற கவிதை என்ற தலைப்பின் கீழ் கவிஞன் உருவாக்கப்படுவதில்லை. ஒரு கவிஞன் அப்படிங்கிறவன் எப்ப எப்படி இருக்கணும், கவிஞன் அப்படிங்கிறவனுக்குள்ள என்ன ஊற்றா, அதாவது புரட்சி உணர்ச்சி அப்படிங்கிறது ஊற்றா இருக்கணும் அப்படிங்கிறது பொங்கி எழணுங்கிறது ரொம்ப அழகா சொல்லிருப்பாரு. கவிஞன் உருவாக்கப்படுவதில்லை. காரணம், அவன் களிமண் பொம்மை இல்லை, அவன் தோன்றுகிறான். தன்னிலிருந்து இன்னொன்றாய் தானே தோன்றுகிறான்.
சூழ்நிலைதான் ஒருத்தனை கவிஞனாக மாற்றும். அந்த சூழ்நிலை தன்னிலிருந்து இன்னொன்றாக தானே தோன்றுகிறான். அவன் சிரிப்பான், சூரியனிலும் ஈரம் கசியும். அவன் அழுவான், பகலே இருட்டை அணிந்து அவனோடு தூக்கம் கொண்டா துக்கம் கொண்டாடும். அவன் கோபிப்பான், அவன் விரல்களின் சூட்டில் பேனாமை கொதிக்கும். அதுதான் புரட்சி கவிஞர் செஞ்சார். அவன் நிழல் வெயிலுக்கும் குடையாகும். பாரதியின் தாசனே, நீயும் இந்த பட்டியலில் பட்டியலின் பாட்பட்டவன் பாவல் தான் பாவலன் தான். நீ எதை பற்றித்தான் எழுதவில்லை? பூமியின் தோளில் வெயில்கள் தூ வெயில் தோ தூரிகையால் தொய்யில் எழுதும் விடிகாலை அதை பற்றி, வெப்பக்கலை வெப்பப்பகலை வீழ்த்திய ஒரு புரட்சிக்கு பிறகு உறைந்த இரத்தக்களமாய் குளிர்ந்து கிடக்கும் அந்தி அதை பற்றி. உன்னை சராசரி தராசுகள் நிறுத்திவிட முடியாது. நீ எதை பத்தி தான் எழுதல, எல்லாத்த பத்தியும் நீ கவிதை எழுதியிருக்க. உன்னைய சராசரி தராசுகள் நிறுத்திவிட முடியாது. விமர்சன தராசின் போலி கயிறுகளை அறுத்துவிடும் கணம் உன் கவிதை கொண்டு. நீ எரித்தாய் கோவலர்கள் செத்ததற்காய் கண்ணகிகளையே எரித்துவிடும் கண்மூடித்தனத்தை. ஒரு நல்ல ஒரு இறுதிக்கு வந்துடுறேங்க. ஆஹ் கண்மூடித்தனத்தை சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அந்த மூட பழக்க வழக்கங்கள் வேண்டான்னு சொல்லி எத்தனையோ எழுதின விதவைகளின் அமாவாசை நெற்றிகளின் நிலவு திலக நிலவுகளை தீட்டிய புலவன் நீ அல்லவா. இந்த மாதிரி பாரதிதாசனை பத்தி நிறைய எழுதியிருக்காங்க. கடைசியா கம்பனிடம் ஒரு கேள்வின்னு ஒரு கவிதை சொல்லியிருப்பாரு. அதைய வந்து நம்ம இது பண்ணவே முடியாது. என்னன்னா கம்பராமாயணம் அப்படிங்கிறதுல காவியத்தில் இருக்கக்கூடிய காதலை, ராமன் சீதையினுடைய காதலை எப்படி எல்லாமோ எழுதியிருக்கிறியே, ஆனா ஏன் அம்பிகாவதி அமராவதியை பற்றி நீ பாடாம போயிட்ட? அவன் அழுதான், அமராவதியினுடைய அம்பிகாவதியினுடைய அழுகையை நீ எழுதல, அதை நீ கணக்குக்கே கொண்டு வரல அப்படின்னு சொல்லி இருக்கு கவிதை. எனக்கு நிறைய கால தாமதம் ஆகிவிட்டது. இந்த திருத்தி எழுதிய தீர்ப்புகள் நான் கல்லூரியில் என்னுடைய இளங்கலையில் படிக்கும் பொழுது எனக்கு பாட பாடமாக வைக்கப்பட்டிருந்தது, பாடத்திட்டத்தில் இடம்பெற்றிருந்தது. இந்த கவிதையை எழுதியதிலிருந்து நானும் கவிதை எழுத வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தில் நான் முதன் முதலாக என்னுடைய பதினேழு பதினெட்டு வயதில் எழுதிய கவிதை நான் அப்படிங்கிற ஒரு கவிதை. அதோடு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நான் நான் கண்ணகியே, மதுரையை எரிப்பதற்கல்ல, மாதரை இழிவு செய்வோரை எரிக்க. நான் சாவித்திரியே, கணவனை மீட்பதற்கல்ல, எம் மாதரசிகளை மீட்க நான் சாவித்திரியே. நான் அகலிகையே, கல்லாய் கிடப்பதற்கல்ல, கல்லாய் எடுக்கும் கணவர்களை கல்லறையாக்க. நான் சீதையே, அசோகவனத்தில் சிறை கிடப்பதற்கல்ல, அந்த புறத்தில் சிறை கிடப்பவர்களை மீட்க. நான் சகுந்தலையே, துசெந்த மயக்கத்தில் கிடப்பதற்கல்ல, துஷ்டர்களை வதம் செய்ய.
நான் பாஞ்சாலியே, கண்ணனை அழைப்பதற்கல்ல கைகளை வெட்ட. இந்த திருத்தி எழுதிய தீர்ப்புகள் அப்படிங்கிற புத்தகத்தில் இருக்கக்கூடிய பல தொன்ம கவிதைகளை, தொன்மங்கள் அடங்கிய இந்த கவிதைகளை எல்லாம் பார்த்து எனக்கும் தொன்மம் வைத்த கவிதை, நான் எழுதிய முதல் கவிதை இது அப்படிங்கும் போது எல்லாருமே என்னை, என்னுடைய பேராசிரியர்கள் எல்லாருமே என்னை ரொம்ப பாராட்டினாங்க. அதனுடைய தொடர்ச்சியா பல கவிதைகள் எழுதியிருக்கேன். நான் கல்லூரி காலத்திலேயே மாவட்ட அளவுல, மாநில அளவிலையும் வெற்றி பெற்றிருக்கேன். தற்போது கவிதை நூல் தயாராக உள்ளது. நான் வெளி-, வெளியிடுவதற்கு தயாராக உள்ளேன். இன்னும் ஓரிரு மாதங்களில் கவிதை நூலையும் வெளியிட தயாராக இருக்கிறேன் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை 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 அம்மா. பெண்கள் மேல்நிலை பள்ளியிலிருந்து வந்துவிட்டு பெண்மையை பற்றி கூறாமல் போவேனா? மங்கையராக பிறப்பதற்கு நல்ல மாதிரம் செய்திட வேண்டும் ஐயா என்ற கருத்திற்கிணங்க பெண் சுதந்திரம் பற்றியும் பெண்கள் உரிமை பற்றியும் அழகாக கூறியிருந்தீர்கள். அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கக்கூடிய ஒரு கவிஞர் கவிஞர் வைரமுத்து அவர்கள். அவருடைய திருத்திய திருத்தி எழுதிய தீர்ப்புகள் என்ற புத்தகத்தை மிக அருமையாக பதிவிட்டிருந்தீர்கள்.
திருத்தி
அதே போல் உண்மையான காதல் என்பது இன்பத்திலும் துன்பத்திலும் இருப்பதென்று காதல் பற்றியும் தெரிவித்திருக்கிறீர்கள். மரபு கவிதை என்பது மண்ணிலிருந்தாலும் விண்ணையே பார்த்து கொண்டிருக்கிறது, ஆனால் புது கவிதை என்பது விண்ணிலிருந்தாலும் மண்ணையே பார்த்து கொண்டிருக்கிறது என்று மிக அருமையான கருத்துக்களை முன்வைத்தீர்கள். மேலும் பல கவிதைகளை எழுதி கொண்டிருக்கிறீர்கள் என்ற கருத்தையும் முன்வைத்தீர்கள். உங்களுடைய பயணம் வெற்றி பயணம் மென்மேலும் தொடர இளந்தமிழ் பேரவை சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த அமர்வாக நேரு நினைவு கல்லூரி தன்னாட்சி புத்தானம்பட்டி மாணவர் கார்த்தி அவர்கள், உ கார்த்தி அவர்கள் திருக்குறள் திருவள்ளுவர் எழுதிய திருக்குறள் நூலை மதிப்புரை பதிப்புரை வழங்க வருகிறார்.
நன்றி.
கார்த்தி அவர்களை.